கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே இந்த மன்னா ஒவ்வொரு நாளும் தேவன் ஆசீர்வதித்து வருகிறார். நம்மையும் கர்த்தர் அற்புதமாய் நடத்தி வருகிறார். அவரை கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவருக்கு நாம் இரக்கம் காட்டும்போது கர்த்தர் யார் மூலமாவது நமக்கு இரக்கம் காட்டுவார். அப்படியாக ஒரு தம்பதி, நல்ல பணக்கார தம்பதிகள் ஒரு கோயிலில் போய் அதை தொழுது கொண்டு வருகிறார்கள். வரும்போது பார்த்திங்கன்னா வழி நடுவுக்க அப்படியே பிச்சைக்காரர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அதில் ஒரு வாலிப பெண்ணு கால் முடமாயி கையில் ஸ்டிக்கோடு அங்கே உட்காந்துருக்காங்க. இந்த தம்பதிகளை பார்த்த உடனே அந்த பெண்ணு என்ன செஞ்சிட்டா, முக்காடு போட்டுக்கிட்டா, தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டா. ஆனாலும் அந்த தம்பதி அவர் வந்து என்ன செஞ்சார், அந்த பெண்ணோட ஹஸ்பண்ட் வந்து கிட்டக்க வந்து அந்த பெண்ணுடைய முக்காடை எடுத்து பார்த்தோன்னே இந்த பொண்ணு அழுதுருச்சு, ஆச்சரியப்பட்டு போயிடுச்சு. ஐயோ, நீ ஏன் இங்கே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ஹஸ்பண்டு அவருடைய மனைவி என்ன செஞ்சுருக்காங்க, ஏன் அந்த பொண்ணுக்கிட்ட போய் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம். இல்லை இல்லை, அவள் என்னோட ஸ்கூலில் படித்த பொண்ணு, நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு, ஏன் இப்படி ஆனானே எனக்கே தெரில அப்படின்னு சொன்னோடனே அந்த பெண்ணை கூப்பிட்டுட்டு காரில் ஏற்றுறதுக்கு வரார். இந்த பாருங்க, அப்புறம் எனக்கு நல்ல கோவம் வந்துடும், நான் ஒருத்தி இருக்கேன், அவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வரீங்க, வாலிப பொண்ணு, நான் இருக்கிற இடத்துல இன்னொரு பொண்ணு இருக்கலாமா, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே அவன் வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றிக்கிட்டான். ஏற்றிட்டு உட்கார வச்சுட்டு வீட்டுக்கு வரான். வந்தவுடனே அந்த பெண்ணை கேட்குறான், ஏன் இப்படி நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்கிறான். அப்போ நடந்த சம்பவத்தெல்லாம் அந்த மனைவிக்கிட்டையும் சொல்கிறான். நான் ஒரு நாளில் ரொம்ப நொடிஞ்சு போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிற நேரத்தில் கஷ்டப்பட்டேன். அப்படியே க கலங்கி நின்ற நேரத்தில் என்னோடய ஸ்கூலில் படித்த அந்த பெண்ணு தான் அவங்க அப்பாக்கிட்ட போய் ஒரு முப்பது லட்ச ரூபா வாங்கி கொண்டுட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதில் தான் நம்ம பிஸ்னஸ் இப்போ இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம ஓஹோன்னு இருக்கிறதுக்கு காரணம் இந்த பெண்ணு தான். இந்த பெண்ணுடைய லைஃப்பை கேட்டார், ஏன் உனக்கு கால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னோடனே, எங்கள் அப்பா எனக்கு ஒரு நல்ல ஒரு பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு நாள் பைக்கில் போய் காரில் போய்கிட்டு இருந்தோம். அந்த பைக்கு சாரி பைக்கில் போயிட்டு இருந்தோம். ஒரு காருக்காரன் எங்கள் வந்து மேலே வந்து மோதி எங்கள் ஹஸ்பண்டு அதே இடத்துல இறந்துட்டார். நான் எனக்கு கால் முடமாயிடுச்சு. என்னை மாமியார் வீட்டில் கொண்டு போய் வச்சாங்க. ஒரு பத்து நாள் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க கவனிக்கலை, என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. நான் இப்பொழுது எங்கள் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, நான் ஒரு அனாதையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஓன்னு அழுதுட்டாங்க. அப்படியே பார்த்தீங்களா, இந்த பொண்ணு ஆரம்ப நாட்களில் ஒரு முப்பது லட்ச ரூபா கொடுத்து அவர் நொடிஞ்சு போன நேரத்தில் அவருடைய வாழ்க்கையை உயர்த்தி அந்த மேலே கொண்டுட்டு வந்தார். இப்பொழுது அந்த பையன் என்ன செஞ்சிருக்கிறாரு, எனக்கு இரக்கம் காட்டின அந்த பெண்ணுக்கு நான் வாழ்வு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை தன் வீட்டிலே வச்சு வாழ வச்சார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை பார்க்கும்போது ரெண்டு சாமுவேலின் புஸ்தகத்தில் அங்கே பார்க்கும்போது அங்கே தா தாவீது கேட்கிறான், இங்கே நான் இன்னும் சவுல் குடும்பத்தாருக்கு யோனத்தான் குடும்பத்தாருக்கு நான் செய்ய வேண்டியது ஏதாவது தயவு இருக்கான்னு கேட்ட பொழுது அப்பொழுது சீபா சொல்கிறான், அங்கே ஒரு இரண்டு காலும் முடமான மேவிபோசேத் என்கின்ற ஒரு மகன் இருக்கிறான். அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டபொழுது அவன் லோத்தேபாரிலே மாகீரின் வீட்டிலே இருக்கிறான் என்று சொன்னான். லோத்தேபார் என்றால் புல்லு கூட முளைக்காத இடம், மாகீர் என்றால் அடிமைத்தனமான வீடு. இந்த வீட்டில் அவன் இருக்கிறான், அவனை அழைத்து கொண்டு வான்னு சொன்ன பொழுது அவனை அழைத்து கொண்டு வருகிறான். ஏனென்றால் யோனத்தானுடைய மகன்தான் இந்த மேவிபோசேத். யோனத்தான் ஒரு நாளில் தாவீதுக்கு இரக்கம் காட்டினான். தன்னுடைய தகப்பன் சவுல் தாவீதை கொல்ல நினைத்த போது யோனத்தான் தாவீதை காப்பாற்றினான். அதன் நிமித்தம் இப்பொழுது யோனத்தானுடைய குடும்பத்தை அவன் காப்பாற்றுகிறான். அப்பொழுது தாவீது அவன் சொல்லுகிறான், தாவீது அவனை பார்த்து, பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாக உனக்கு தயவு செய்வேன். உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் திரும்பி உங்களுக்கு கொடுக்க போகிறார். திக்கற்ற பிள்ளைகளைப் போல அனாதை போல நீங்கள் இருக்கிறீங்களா? யாரும் உங்களை விசாரிக்கலையா? ஆண்டவர் அந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார், நீ உங்களுக்கு இழந்தது எல்லாம் சொத்து, ஆண்டவர் வீடு எல்லாத்தையும் ஆசையை திரும்பி உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார். நித்தமும் என் பந்தியிலே அப்பம் புசிப்பாய் என்று மேவிபோசேத்தை சொன்ன தேவன் இந்த நாளிலும் கூட அந்த ராஜாவின் பந்தியில உட்கார்ந்து நித்தமும் மேவிபோசேத் அத்தமும் அப்பம் புசிச்சான். இன்றைக்கு நீங்களும் நானும் ஏசப்பாவோடு சேர்ந்து அப்பம் புசிப்போம். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்களும் இரக்கம் காட்டுங்கள். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும். அவர்கள் குடும்பத்தின் மேலே ரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களுடைய வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you. Thank you.